பாளையங்கோட்டை ஜெம் மருத்துவமனையில் சிறப்பு காது மூக்கு தொண்டை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கு கொண்டு பலன் பெற்றனர். Tirunelveli யின் புகழ்பெற்ற காது மூக்கு தொண்டை மருத்துவர் டாக்டர் முத்தையா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஜெம் மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் nellai, குமரி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் கலந்து கொண்டனர். முகாமின் தொடக்க விழாவில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் முத்தையா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மருத்துவர்களும் செவிலியர்களும் சிறப்பு விருந்தினர்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதன்பின் சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி முகாமினை தொடங்கி வைத்தனர். முகாமில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்கும் விதமாக டாக்டர் பிருந்தாவனி பாஸ்கரன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காதுமூக்கு தொண்டை நிபுணர் டாக்டர் சுரேஷ்குமார் சிறப்புரை ஆற்றினார். ஓய்வு பெற்ற பேராசிரியர் ராயன் பிரினஸ் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். டாக்டர் தர்ஷினி அவர்கள் முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு எந்த வகையிலான சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்று விளக்க உரை ஆற்றினார். நிறைவில் டாக்டர் பாஸ்கரன் அவர்கள் நன்றி உரை ஆற்றினார். இந்த முகாமில் கலந்து கொண்ட காதுமூக்கு தொண்டை குறைபாடு உடையவர்களுக்கு உயர்ந்த சிகிச்சைகளும் மருந்து மாத்திரைகளும் இலவசமாக வழங்கப்பட்டது.
வணக்கம். Tirunelveli மற்றும் இந்த தென் தமிழகத்தில் காதுமூக்கு தொண்டைக்கு மிகுந்த புகழ்பெற்ற மறைந்த எனது தந்தை டாக்டர் வி முத்தையா எம்எஸ்இஎன்டி அவர்களுடைய முதலாண்டு நினைவு தினத்தில் பொதுமக்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு மருத்துவ முகாம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் திட்டமிட்டிருந்தோம் எங்கள் குடும்பத்தில். அதன் விளைவாக இன்று ஏழாம் தேதி ஜூலை மாதம் ஜெம் மருத்துவமனையில் ஒரு மாபெரும் சிறப்பு இஎன்டி மருத்துவ முகாம் இலவசமாக நடைபெற்றது. இதுக்கு Tirunelveli மட்டும் இல்லாமல் தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய பல மாவட்டங்களிலிருந்தும் நூற்றுக்கும் மேலான மக்கள் வந்து இதில் பயனடைந்தார்கள் அப்படின்றது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்த விஷயம். இதில் ரொம்ப நவீனமான எண்டோஸ்கோபி மற்றும் காது கேளாத டெஸ்ட்டுகள், ஆடியோகிராம்ஸ், டெம்பரோமெட்ரி ஆகிய பலவிதமான நவீன சிகிச்சைகள், பரிசோதனை முறைகளை பேஷண்ட்டுக்கு கொடுத்து அதில் பேஷண்ட் பயனடைந்தாங்க. அவர்களுக்கு சிகிச்சைக்கு தேவையான மருந்து மாத்திரைகள், ஊசி மருந்துகள் எல்லாமே இன்னைக்கு இலவசமாக கொடுத்தோம். இது ரொம்ப எங்களுக்கு மன நிறைவை கொடுத்தது என்று. இது போன்ற பல சிறப்பு மருத்துவ முகாம்களை தலை கழுத்து சம்பந்தமாக ஜெம் ஹெட் அண்ட் நெக் ஹாஸ்பிட்டலிருந்து எதிர்காலத்தில் பண்ணணுன்றது எங்களுடைய பெரும் ஆசை.
அது மக்கள் எப்போனாலும் வந்து அதுக்கு பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். தெய்வ திரு டாக்டர் வி முத்தையா அவர்களது முதலாம் ஆண்டு நினைவு தினிக்கு இந்த மருத்துவ முகாம் நடைபெற்று உள்ளது. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இது அவரோட தாரக மந்திரம். Tirunelveli க்கு எப்படி அல்வா பெயர் பெற்றதோ அதே போல் காது மூக்கு தொண்டை வைத்தியத்துக்கு பெயர் பட்டவர் டாக்டர் முத்தையா. உங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஐம்பது வருஷமா டாக்டர் முத்தையா Tirunelveli மக்களுக்காக சிறந்த வைத்தியத்தை சேவையாக சேர்ந்து வந்தார். அவர் மிகவும் எளிமையானவர். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே லட்சக்கணக்கான அறுவை சிகிச்சை செஞ்சு நிறைய பேஷண்ட்ஸை குணப்படுத்தியிருக்கிறார். அதை மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஜெம் ஹாஸ்பிட்டல்லையே நிறைய இலவசமாக ட்ரீட்மெண்ட் பண்ணி பேஷண்ட்ஸை சரிப்படுத்திருக்கிறார். அதே போல் கடந்த இருபது வருஷமா நாங்கள் அவரோட சேர்ந்து Tirunelveli மக்களுக்கு சிறப்பான அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறோம். அது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். இன்னைக்கு இந்த இலவச மருத்துவ முகாம் திறந்து வைக்க அவரோட favourite student, government hospital E N T department chief சீஃபாக இருந்தவர் டாக்டர் சுரேஷ்குமார் அவர்களை நம்ம எல்லாரும் சார்பாக வர வைக்கிறேன். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் இந்த முகாமில் சேர்ந்து கலந்துக்கிறதுக்காக மிக மிக நன்றி.
வணக்கம். இன்று நமது பாளை ஜெம் மருத்துவமனையில் இலவச காது மூக்கு தொண்டை முகாம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பேர்கள் வந்து கலந்துள்ளார். அதில் Tirunelveli மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற பல மாவட்டங்களிலிருந்து வந்து பயன்படுத்தி கொண்டார்கள். இதில் கலந்து கொண்ட பேஷண்ட்ஸுக்கு எண்டோஸ்கோபி, ஆடியோமெட்ரி போன்ற பல நவீன பரிசோதனைகள் செய்யப்பட்டது. அவர்களுக்கு தேவையான ஊசி மருந்துகள் எல்லாம் இலவசமாக கொடுக்கப்பட்டது. இந்த முகாமுக்கு மக்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு இருந்தது. இது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. வர காலங்களில் பல சிறப்பு முகாம்களை ஜெம் மருத்துவமனையில் நடத்த இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.